சில நாட்களுக்கு முன்பு நடந்த புயல் மற்றும் மழை தாக்குதலில் கடுமையான பாதிப்புக்கு கன்னியாகுமரி மாவட்டம் உள்ளாகி இருக்கிறது. எத்தனை மீனவர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள், எவ்வளவு பேர் இறந்திருக்கிறார்கள் என்பதை இன்னும் அரசு உறுதியாக தெரிவிக்கவில்லை. மத்திய மாநில அரசுகள் இணைந்து காணாமல் போனவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பது ஓரளவுக்கு ஆறுதலை அளிக்கிறது என்றாலும் கூட, இன்னும் காணாமல் போனவர்களுடைய எண்ணிக்கை 1000க்கும் மேற்பட்டவர்களாக இருக்கும் என்று மக்கள் தரப்பிலிருந்து சொல்லப்படுகிறது. கூடுதலாக கப்பல் மற்றும் தேடும் கருவிகள் போன்றவற்றை மத்திய மாநில அரசுகள் பயன்படுத்தி, துணை இராணுவத்தை பயன்படுத்தி தீவிரமாக காணாமல் போனவர்களை தேட வேண்டும். தமிழக அரசு தற்போது 25 கோடி ரூபாய் இதற்காக ஒதுக்கியிருக்கிறது. இது போதுமான தொகை இல்லை. மத்திய அரசு இதை பேரிடர் பாதிப்பு மாவட்டமாக அறிவித்து கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். மத்திய அரசுக்கு கூடுதல் பொறுப்பு இருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தை பேரிடரால் பாதிக்கப்பட்ட மாவட்டமாக அறிவித்து போதிய இழப்பீட்டை வழங்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறோம். அத்துடன் சென்னை உள்ளிட்ட கடலோர மாவட்டங்கள் இன்னும் 2 நாட்களில் பெய்யும் மழையில் புயலால் கடுமையாக பாதிக்கப்படும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறுகிறது. எனவே அதற்கான முன்னேற்பாடுகளை மத்திய மாநில அரசுகள் இணைந்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கடந்த 2 ஆண்டுகளில் சென்னை கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறது. ஆகவே மேலும் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகாத வகையில் முன்னேற்பாடுகளை செய்ய வேண்டுமாறு மாநில அரசு மட்டுமின்றி மத்திய அரசையும் வலியுறுத்துகிறோம்.
சார், ஏற்கனவே சென்னை கடலூர்ல இந்த மாதிரி அனுபவம் இருக்கு. இருந்தும் இந்த கன்னியாகுமரியில் அறிவிச்ச பிறகு முன்னேற்பாடுலாம் நிறைய சேதமாயிருக்கு. என்னோட அரசோட மெத்தன பங்கு பற்றி என்ன சார்?
அரசின் மெத்தன போக்கு என்று நாம் அரசின் மீது குற்றம் சாட்ட விரும்பவில்லை.
போதிய தயாரிப்புகளை அவர்கள் செய்திருப்பதாக அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் ஏற்கனவே கூறியிருக்கிறார். உடனடியாக மத்திய அரசும் நிர்மலா சீதாராமன் அவர்களின் தலைமையில் ஒரு குழுவை அனுப்பியிருக்கிறது. இன்னும் கூடுதல் கவனம் செலுத்தியிருக்கலாம். புயலுக்கு பிறகும் போதிய அளவுக்கான தேடுதல் பணிகளை செய்திருக்கலாம். உடனடியாக நிவாரணப் பணிகளையும் மேற்கொண்டிருக்கலாம் என்று கருதுகிறோம். ஆகவே தற்போது கூட மத்திய மாநில அரசுகள் இணைந்து தீவிரமான தேடுதல் பணிகளையும் நிவாரணப் பணிகளையும் மீட்பு பணிகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சார், நேற்று தமிழிசை பேட்டி கொடுக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, தமிழக அரசு வந்து முறையாக மீனவர்கள் கணக்கெடுப்பு பண்ணலை, அதனால தான் காலதாமதம் ஆகுது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. அதை பற்றி இந்த கடலுக்கு எவ்வளோ பேர் போனாங்க, கரையில் எவ்வளோ பேர் இருக்காங்கங்கிறத தமிழக அரசு கணக்கெடுக்கலை அப்படின்னு சொல்லி.
அவருடைய கருத்து சரியாக இருக்கலாம். தமிழக அரசு போதிய அதாவது சரியான கணக்கெடுப்பை செய்யாததனுடைய விளைவாக கூட எவ்வளவு பேர் என்கிற விவரம் இன்னும் நமக்கு கிட்டவில்லை என்பது ஒரு வகையில் அது சரியாகவும் இருக்கலாம். தமிழக அரசு அதற்குரிய விளக்கத்தை அளிக்க வேண்டும், அதை தெளிவுபடுத்த வேண்டும். தமிழக அரசுக்கு அதிலே முழுமையான பொறுப்பு இருக்கிறது என்பதை நாம் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம்.
நேற்று நடந்த எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா கோவையில் வந்து செம்மொழி மாநாடுக்கு வந்து நிறைய டிஜிட்டல் போர்டு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு அரசு விழாவிலே ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்கு.
செம்மொழி
செம்மொழி மாநாடு கோவையில் நடந்தது இல்லை, அந்த மாநாட்டில் வந்து அதிக டிஜிட்டல் போர்டு வந்து திமுக ஆட்சியில் வச்சாங்க. ஆனால் வந்து இப்போ நாங்கள் வைக்கிறது வந்து அவங்க திமுக காரங்க எடுத்துக்கொள்ள மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அரசு விழாவில் ஒரு கட்சி பேசுறாங்க.
இல்லை, செம்மொழி மாநாடு நடந்தபோது உயர்நீதிமன்றத்தில் அப்படி ஒரு தீர்ப்பு அளிக்கப்படவில்லை. இப்போது உயர்நீதிமன்றம் தெளிவாக தீர்ப்பளித்திருக்கிறது. அப்படி இருந்தும் அதை மீறி தமிழக அரசே ஏராளமான டிஜிட்டல் பேனர்களை வைத்திருந்தது அதிர்ச்சி அளிக்கிறது. அதிலே ஒரு என்ஜினியர் ஏற்கனவே பலியாகியிருக்கிறார். அந்த என்ஜினியரின் குடும்பத்திற்கு தமிழக அரசு மட்டுமின்றி ஆளுங்கட்சியான அதிமுக இழப்பீடு வழங்க வேண்டும். அதற்கு பொறுப்பேற்று வருத்தம் தெரிவிக்க வேண்டும். அவ்வாறின்றி நாம் இதில் யார் அதிகம் டிஜிட்டல் பேனர்களை வைத்தோம் என்று கருத்து தெரிவிப்பது சரியல்ல.
சார், இந்த ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் வந்து இப்போ நடிகர் விஷால் போட்டார். அவர் இப்போ வந்து மறைந்த முதலமைச்சர் இதில் வந்து தியானம் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. தேர்தல் தியானம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு.
என்ன பண்ணியிருக்காரு? நடிகர் விஷால் தேர்தலில் போட்டியிடுவதை நாம் எதிர்க்கவோ அல்லது விமர்சிக்கவோ விரும்பவில்லை. அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் இன்றைக்கு மதசார்பற்ற சக்திகள் ஒருங்கிணைய வேண்டும் என்கிற அடிப்படையில் மேற்கொள்ளுகிற முயற்சிக்கு அது எதிரான ஒரு நிலைப்பாடாக நாம் பார்க்கிறோம். திமுக தலைமையில் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இடதுசாரிகள் போன்ற பிற கட்சிகளும் இணைந்திருக்கிறோம் அந்த கூட்டணியில். அதற்கு காரணம் தமிழகத்தில் மட்டுமின்றி அகில இந்திய அளவில் மதசார்பற்ற சக்திகள், ஜனநாயக சக்திகள் ஒருங்கிணைய வேண்டும் என்கிற அடிப்படையிலே மேற்கொள்ளப்பட்டிருக்கிற ஒரு முடிவு. அப்படித்தான் விடுதலை சிறுத்தைகள் முடிவெடுத்திருக்கிறோம். மதிமுகவும் அந்த அடிப்படையில் தான் திமுகவுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறது. சிபிஐ, சிபிஎம் ஆகிய இரண்டு கட்சிகளுமே அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். நடிகர் விஷால் போட்டியிட்டாலும் கூட திமுக வேட்பாளரின் வெற்றியை அது பாதிக்காது என்றாலும் கூட மதசார்பற்ற சக்திகளின், அதாவது ஆளும் அதிமுகவுக்கு எதிராக, ஆளும் பாரதிய ஜனதாவுக்கு எதிராக தற்போது மதசார்பற்ற சக்திகள் ஒருங்கிணைய வேண்டியது ஒரு வரலாற்று தேவையாக இருக்கிறது. எனவே நடிகர் விஷால் அவர்கள் எவ்வளவு வாக்குகளை வாங்கினாலும் அது மதசார்பற்ற சக்திகளின் வலிமையை பாதிக்கும். பட் ஆனாலும் கூட அந்த திமுகவின் வெற்றியை பாதிக்காது.
சார், ஆர்கே நகர் தொகுதி இப்போ தேர்தல் ஆணையம் வந்து சரியா செயல்படுதா?
தேர்தல் ஆணையம் வழக்கம் போல ஒரு தேர்தலை நடத்தி தருகிற ஏஜென்சி அமைப்பாகத்தான் இயங்கும். வேறொன்றையும் தேர்தல் ஆணையத்திடம் நாம் எதிர்பார்க்க முடியாது. தேர்தல் முறைகேடுகளையோ அல்லது தேர்தல் விதிகளை மீறுகிற குற்றங்களையோ கட்டுப்படுத்துவதற்கு தேர்தல் ஆணையத்தால் முடியாது. இதுதான் யதார்த்தமான நிலை. நேர்மையாக தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல் ஆணையம் தம்மாலான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன்.